வணக்கம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அண்மை காலத்தில் வந்து A7V வந்து இப்போ ரிலீஸ் ஆயின ஒரு Sony நிறுவனத்தின் A7 சீரிஸின் Camera. அதே மாதிரி இவ்வளோ காலம் இருந்தது. இந்த பக்கம் இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் A7IV. இது வந்து கிட்டத்தட்ட இதில் எந்த ஒரு 4 வருஷத்துக்கு முதல் ரிலீஸ் ஆயின ஒரு A7 சீரிஸில் வந்த Sony Camera. இதில் வந்து லென்ஸோட இந்த பக்கம் இருக்கிறது பார்த்தோம்னு சொன்னால் A7V, lens இல்லாமல் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து A7IV. இதில் இந்த முன்னுக்கு இருக்க சென்சரில் சின்ன ஒரு மாறுதல் இருக்குது. அதே மாதிரி மேல் தோற்றமும் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மேல்புற தோற்றத்தில் A7V வந்து குறிக்கப்பட்டிருக்குது, ஒன்றில் A7IV ஒன்று குறிக்கப்பட்டிருக்குது. மற்றது பார்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு மாதிரி தான் இருக்குது பார்க்குறது Camera அமைப்பு. இப்போ நீங்கள் பார்க்குறது இது இந்த கேமராண்ட பின்பக்க அமைப்பு. இந்த பின்பக்க அமைப்புலையும் பார்த்தா எல்லா பட்டன் எல்லாமே கிட்டத்தட்ட இருக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து A7IV விட A7V display பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இந்த பக்கமும் ஓப்பன் பண்ணியிலும் அதேமாதிரி திருப்பி இப்படி ஓப்பன் பண்ணியிலும் அதேமாதிரி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியும் திறக்கக்கூடிய மாதிரி இருக்குது. A7IV வந்து இப்படி திறக்கலாம், இப்படி ரொட்டேட் பண்ணலாம். அதே நேரம் வந்து நாங்கள் இதை வந்து டில்ட் பண்ண இயலாது. A74லேருந்து A75க்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு வந்து யார் யாருக்கு முக்கியம் யார் யாருக்கு முக்கியம் இல்லைன்ற சம்மந்தமாக இதில் கதைக்க போகிறேன். A74க்கும் A75க்கும் பிரதானமான வித்தியாசம் பார்த்தோம்னு சொன்னால் சென்சர்லேயே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. இரண்டுமே வந்து 33 MP sensor தான். குவாலிட்டி என்று பார்க்க போய்க்கல ரெண்டுலேயுமே நிச்சயமாக குவாலிட்டியில் வந்து எந்த விதமான வேறுபாடும் இருக்காது. ஏனென்றால் ரெண்டுமே 33 MP தான் சென்சர். ஆனால் A74ல வந்து நார்மல் CMOS சென்சரும் அதே மாதிரி A75ல வந்து பார்சலி ஸ்டெக் CMOS sensor கொடுத்துருக்குறாங்க. இந்த A74ல இருக்கிறத விட A75ல பாவிச்சிருக்க சென்சர் வந்து பார்சலி ஸ்டாக் சென்சராக இருக்கிறபடியாக டபுள் மடங்கு ரீட் அவுட் ஸ்பீட் இருக்கிற ஒரு Camera தான் A75. A75ல ரீட் அவுட் ஸ்பீட் டபுள் மடங்காக இருக்கிறதால வந்து ஜெலோ எஃபெக்ட், அதாவது வந்து ரோலிங் ஷட்டர் இஷ்யூ வந்து குறைவாக இருக்கும். அதாவது வந்து நாங்கள் ஃபாஸ்ட்டாக இப்படி கேமராவால் பேன் பண்ணிக்கல நேரான சப்ஜெக்டோட வந்து இப்படி சாஞ்சு சாஞ்சு வரும். அப்படி வராத தோற்றப்பாடு தான் அந்த ரோலிங் ஷட்டர் இஷ்யூன்னு சொல்கிறது. அந்த ரோலிங் ஷட்டர் இஷ்யூ வந்து A74ஓட A75ல வந்து அரைவாசியாக குறைக்கப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் A74ஓட A75 வந்து வெட்டிங் ஃபோட்டோகிராஃபர், வெட்டிங் வீடியோ எடுக்கிறாக்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து பிரயோசனமாக இருக்கும். என்னென்னு இப்போ நான் காட்டணும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மெமரின்னு சொல்லி இதை நாங்கள் அப்படியே செலக்ட் பண்ணினோம்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் குறிப்பிட்ட ஃபேஸை வந்து மெமரி பண்ணலாம் ஃபோக்கஸ் ஏரியாவில். அப்படி மெமரி பண்ணி விட்டோம்னு சொன்னால் பல ஆட்கள் இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் வந்து அந்த ஃபேஸ் வந்து மெமரி ஆகி அந்த ஆட்களோட ஃபேஸை மட்டும் ரெக்கக்னைஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டிஸ் A75ல கொடுத்துருக்குறாங்க. இது வந்து A74ல இல்லை. இந்த ஒரு விஷயம் வந்து வெட்டிங் வீடியோ வெட்டிங் ஃபோட்டோகிராஃபருக்கு பிரயோசனமாக இருக்கும். ஏனென்றால் குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக்கான ஆட்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஏஐயால் வேலை செய்கிற இந்த ஒரு ஃபோக்கஸிங் சிஸ்டம் வந்து மிகவும் பிரயோசனமாக இருக்கும்.
அடுத்த பிரதான வித்தியாசம் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரெண்டு கேமராக்களையும் வந்து A7 IVல 4Kயில் வந்து 24-30 ஃப்ரேம் மட்டும்தான் க்ரோப் இல்லாமல் ஃபுல் ஃப்ரேமில் ரெக்கார்ட் ஆகும். 60 ஃப்ரேமுக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் 1.5 மடங்கு வந்து க்ராப் பண்ணி தான் வந்து ரெக்கார்ட் ஆகும். அதேமாதிரி 4Kயில் 120 ஃப்ரேம் A7 IVல கிடையாது. A7 Vல பார்த்தோம்னு சொன்னால் 4K 60 frame without crop full ஃப்ரேம்லேயே record ஆகும். அதே நேரம் 120 ஃப்ரேம் ரெக்கார்டிங் வந்து 1.5 மடங்கு குறைப்போடு இருக்குது. அடுத்த ஃபோக்கஸிங்கில் பார்த்தோம்னு சொன்னால் புதுசாக ஏஐ சிப் ஒன்று இதுக்குள்ள கொண்டு வந்துருக்குறாங்க. அதுவும் வந்து A7 IVல பார்த்தோம்னா ரெண்டு ப்ரொசஸர் இருக்குது. அந்த ரெண்டு ப்ரொசஸரையும் ஒண்டாக்கி A7 Vல வந்து சிங்கிள் ப்ரொசஸர் ஆக்கி அதோடு சேர்த்து அந்த சிங்கிள் ப்ரொசஸருக்குள்ளேயே இன்க்ளூடாக ஏஐ சிப்பும் ஒன்று வச்சிருக்குன்னு Sony நிறுவனம் சொல்லியிருக்குது. அதே மாதிரி வெளியில் நாங்கள் இந்த ரெண்டு கேமராவையும் பாவிச்சு பார்க்கல நிச்சயமாக அதில் ஃபோக்கஸில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. அடுத்து பேட்டரி லைஃப்பை பற்றி கதைக்க வந்தோம்னு சொன்னால் பேட்டரி லைஃபும் வந்து இதில் Sony நிறுவனம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு. அப்படின்னா இதில் வந்து ரெண்டு சிப் பாவிக்கிற இடத்துல இதில் வந்து அந்த ரெண்டு சிப்பை உண்டாக்கி ஏஐ சிப்பை கொண்டு வந்துருக்கிறபடியாக அந்த சிப்பில் வந்து ரெண்டு சிப்பை விட அதில் ஒரு சிப் இருக்க பேட்டரி சேவிங் கொண்டு வந்தது இருக்குது. அதே மாதிரி பேட்டரி சேவிங் கொண்டு வரைக்க நிச்சயமாக வந்து ஓவர் ஹீட்டும் வந்து இதில் குறைவாக இருக்குது. அதிகளவான வீடியோக்களை இதில் எடுத்திருக்கிறேன். ஒன்றுலேயுமே எனக்கு இந்த Camera வந்து ஓவர் ஹீட் வந்து நிற்க இல்லை. அதே மாதிரி பேட்டரி லைஃபும் வந்து A7 IVஐ விட திருப்திகரமானதாக தான் இருக்குது. ஆடியோவை பார்த்தோம்னு சொன்னால் A7 IVஐ விட A7 Vன்ற பொடியில் இன் கேமராவிலே ஆடியோ நாய்ஸ் ரிடக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இன் Camera ஆடியோ ரெக்கார்டிங் வந்து மிக சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி போர்ட்ஸை பார்த்தோம்னு சொன்னால் போர்ட்ஸில் வந்து ஃபுல் சைஸ் HDMI கொடுத்துருக்குறாங்க. A7 IVலேயும் இருக்குது. பட் இதில் வந்து கொஞ்சம் இந்த கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதே மாதிரி மேல் பக்கத்தில் சிவப்பு கலராக இருக்கிறது வந்து மைக்ரோஃபோன் போர்ட். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் இதில் ரெண்டு டைப் சி போர்ட் கொடுத்துருக்கு. அதில் ஒன்று பிடி சார்ஜிங் மட்டும். அடுத்தது பார்த்தோம்னா 10 GB per second data transfer. இப்போ நாங்கள் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அதே சந்தர்ப்பத்திலேயே சார்ஜிங்கையும் செய்யக்கூடிய மாதிரி இது காணப்படுது. அடுத்தது கருப்பு கலரில் இருக்கிற அந்த ஜெக்கை பார்த்தோம்னு சொன்னால் அது ஹெட்ஃபோன் மானிட்டரிங். இப்போ நாங்கள் லைவாக வந்து ஆடியோ மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு இதுக்கு தான் கொடுத்துருக்குது. அதே மாதிரி A7 Vன்ற card ஸ்லாட்டை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு CF Express type A card சொல்லட்டும், அது ஹைப்ரிட் சொல்லட்டும். அதுக்குள்ள நாங்கள் type A C express card பாவிக்காத சந்தர்ப்பத்தில் SD கார்டும் பாவிக்கலாம். அடுத்தது இன்னொரு SD card சொல்லட்டும் கொடுத்துருக்குது. கார்டு ஸ்லாட் A7 IV A7 V ரெண்டுலேயும் எந்த வித்தியாசம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. அடுத்தது A7 IV A7 V இரண்டுலேயும் பார்த்தோம்னு சொன்னால் சார்ஜிங் அண்டு வரைக்கும் A7 IVல PD charging support இல்லை, A7 Vல PD charging support இருக்குது. ஃபோக்கஸிங்கில் வந்து இன்னொரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. பூச்சியில் ட்ராக் பண்ணுற ஒரு ஆப்ஷனும் அதே மாதிரி வெஹிக்கிளை ட்ராக் பண்ணுற ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க A7 Vல. அடிஷ்னலாக ஒரு ஏஐ சிப் கொடுத்துருக்கிறதால அந்த ஃபெசிலிட்டிஸ் அதில் கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் A7 IVல Dual Native ISO இருக்குது. Dual Native ISOன்னா உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாத ஆட்களுக்கு Dual Native ISO சம்மந்தமாக இன்னொரு பதிவு ஒன்று மிக விரைவில் வெளியிடுவேன். A7 IVல வந்து ஒஃபிஷியலாக Dual Native ISO வந்து இவ்வளோ வந்து குறிக்கப்படப்பட்டிருக்கு. ஆனால் A7 Vல வந்து ஒஃபிஷியலாக Dual Native ISO இவ்வளோதான் குறிக்கப்படவில்லை. ஆனாலும் கூட நாங்கள் ISO increase பண்ணி கொண்டு போயிருக்க ISO 8000 ரேஞ்சில் வரைக்க அதில் வந்து நாய்ஸ் குறைகிற ஒரு தன்மையை வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி பார்க்க A7 Vலையும் வந்து Dual Native ISO இருக்குது. அதுவும் ஒரு நல்ல ரேஞ்ச் 8000 ISOவில் Dual Native ISO கொடுத்துருக்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம். Low light photographer, low light video எடுக்கிறார்களுக்கு மிகவும் அது பிரயோசனமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது ஆட்டோ ஃபோக்கஸை பார்த்தோம்னா ஆட்டோ ஃபோக்கஸில் பிரதானமாக இன்னொரு வேறுபாடு இருக்குது. ஆட்டோ ஃபோக்கஸ் பார்த்தோம்னா A7 IVல ரெண்டு சப்ஜெக்டை தான் வந்து சேம் டைமில் ட்ராக் பண்ணும். A7 V பார்த்தோம்னா 6 சப்ஜெக்டை சேம் டைமில் ட்ராக் பண்ணக்கூடிய மாதிரி கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டு பொடியிலையுமே பில்டின் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்குது. இருந்தாலும் கூட A7 IVல 5.5 ஸ்டாப் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் A7 Vல பார்த்தோம்னு சொன்னால் 7.5 ஸ்டாப் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் டைனமிக் ஆக்டிவ் ஸ்டெபிலைசேஷனோட ஒரு மோட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிற சந்தர்ப்பத்தில் ஹேண்ட் ஹெல்ட்டாகவே ஸ்டெபிலைஸ் ஆன ஒரு ஃபுட்டேஜ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் எடுத்து பார்த்த அளவில் A7 IVஐ விட A7 V எவ்வளோ பெட்டராக தான் இருக்குது. கிம்பலில் போட்டு நாங்கள் ஃபுட்டேஜ் எடுக்க எவ்வளோ ஸ்மூத்தாக வருதோ அதில் ஸ்மூத்தாக கையில் வச்சும் ஓரளவுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபில பார்த்தோம்னு சொன்னால் Sony அட்வான்ஸான ஃப்ளாக்ஷிப் Camera போடியில் இருக்கிற ஒரு ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்குது. அப்படின்னா எலக்ட்ரானிக் ஷட்டரில் வந்து A7 Vல 30 frame black out ஃப்ரீயாக ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி A7 V இருக்குது. அது A7 IVல பார்த்தோம்னா 10 ஃப்ரேம் per second தான் இருக்குது. A7 Vல 30 frame 14 bit row recording இருக்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயம். மிகவும் துல்லியமான படத்தை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கார்ட்டை பாவிக்கணும். CF express கார்ட்டை வந்து பாவிச்சா தான் அதன் உச்ச கட்ட பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த 30 ஃப்ரேம் per second breast மட்டும் அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து எல்லா லென்ஸும் சப்போர்ட் பண்ணாது. Sony இன் நேட்டிவ் லென்ஸுகள் தான் கூடுதலாக சப்போர்ட் பண்ணும். தேர்ட் பார்ட்டி லென்ஸ் 30 ஃப்ரேம் செகண்டுக்கு வேலை செய்யாது. அடுத்தது A7 Vல Sony இன் ஃப்ளாக்ஷிப் Camera வில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஃப்ரீ கேப்சர் என்ற ஒரு ஃபோட்டோகிராஃபி மோட் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்னென்னா ஃப்ரீ கேப்சரில் விட்டுட்டு நாங்கள் ஷட்டரை அழுத்திக்க ஷட்டரில் அழுத்துற டைம்ல இருந்து அதுக்கு முன்னுக்கு ஒரு செகண்ட் வரையும் இருக்கிற ஃப்ரேமை வந்து கேப்சர் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குது. இது வந்து உண்மையிலேயே ஃபோட்டோகிராஃபருக்கு மிகவும் பயன்பாடான ஒரு விஷயமா தான் காணப்படுது. A7 IV, A7 V இரண்டுக்குள்ளையும் இருக்கிற எனக்கு தெரிஞ்ச பிரதானமான வேறுபாடுகளை உங்களுக்கு சொல்லி இருக்குது. இது உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Camera க்கள் சம்பந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கருத்தில் அதை தெரிவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது சம்பந்தமாகவும் புதிய பதிவுகளை வெளியிடுவோம். நன்றி, வணக்கம்.